தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்புடன் பிறப்புகளுக்கு வைதாராமூர்த்தியின் இனிய காலை வணக்கம். நினைவில் வாழும் நமது தலைவர் கலைஞர் பதிவில் இன்றைக்கு முன்னூத்தி நாற்பத்தி இரண்டாவது நாள் பதிவு. இன்றைக்கு கலைஞரின் குட்டி கதைகள் என்கிற புத்தகத்திலிருந்து இன்றிலிருந்து சில நாள் இந்த புத்தகங்களை பார்க்கலாம். புத்தகத்தில் இருக்கிற கருத்துக்களை பார்க்கலாம். வள்ளுவர் சொன்ன பொய் என்று ஒரு கதை. ஒரு வேடன் வேகமாக ஒரு மானை துரத்தி வருகிறான். அழகான புள்ளிமான் குட்டி அது துள்ளி ஓட வேண்டிய தோட்டத்தில் ஓடவிடாமல் அதை கொன்றுவிட வேண்டும் என்கிற விருப்பத்தோடு வேடன் துரத்தி வர அது எங்கெல்லாமோ சுற்றி இறுதியாக வள்ளுவரின் நிலத்திற்குள் நுழைந்து விட்டது. வாயிற்புறத்திலே உட்கார்ந்து குரல் தீட்டிக் கொண்டிருந்த வள்ளுவர் தன்னை கடந்து தன் வீட்டுக்குள் மான் குட்டி செல்வதை பார்க்கிறார். பத்து நிமிடத்திற்கு பிறகு வேடன் வருகிறான். வள்ளுவரை பார்த்து கேட்கிறான், இந்த பக்கம் ஒரு மான்குட்டி வந்ததா என்று. பொய் சொல்வதே தீது என்று கருதுகிற வள்ளுவர் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? ஆமாம், வந்தது, வீட்டுக்குள்ளேதான் இருக்கிறது என்று சொல்லியிருக்க வேண்டும். சொல்லவில்லை. சொன்னான் வேடன். சொன்னால் வேடன் உள்ளே நுழைந்து அந்த மான்குட்டியை இழுத்து சென்று கொன்று தின்றிருப்பான் என எண்ணிக்கொண்டு வரவில்லை என்கிறார். வள்ளுவர் பொய் சொல்வார் என்ற வள்ளுவரா பொய் சொல்லுவார் என்று எண்ணிக்கொண்டு வேடனும் வேறு பக்கம் போய்விடுகிறான். பெருந்தகையே, பொய்யே சொல்லாத தாங்கள் இப்படி ஒரு பொய் சொல்வதற்கு காரணம் என்ன என்று அவருடைய சீடன் கேட்கிறான். அப்போது வள்ளுவர் சொல்கிறார், நான் சொன்னது பொய்யா உண்மையா என்பதல்ல, வாய்மையா அல்லவா என்பதை ஆராய்ந்து பார். பிறருக்கு தீங்கு செய்யாதே என்று சொன்னால் அதற்கு பெயர் வாய்மை. எனவே நான் சொன்ன பொய்மையும் அந்த வாய்மையிடத்தில் வைக்கப்படும் என்று. தன்னுடைய வாக்கு ஒரு உயிரை காப்பாற்றுமானால் பொய் சொல்வதில் தவறில்லை என்று தன்னுடைய குரலுக்கு அவரே ஒரு விளக்கம் தந்ததாக கலைஞர் சொல்கிறார். நீயும் கைதி நானும் கைதி என்கிற தலைப்பில் உள்ள கதை. பிறையே வானக்கடலலையில் நுரையே பலகனி வழியே சிறைக்குள் எட்டி பார்த்து என்ன சிரிக்கிறாய்? கைதியே, என்னை நீ கூப்பிடுவதின் காதில் விழுகிறது. நீ மாத்திரம் என்ன சுதந்திர தேரில் ஏறி சுற்றியா வருகிறாய்? கிழித்த கோட்டை தாண்டாமல் விழித்த கண்கள் மூடாமல் சிறைச்சாலை காவலனைப் போல நடந்துதானே போக நடந்து போகத்தானே உனக்கு உரிமை இருக்கிறது. சிறைக்கோட்டுக்கு வெளியே தவித்து நிற்கும் காதலியிடம் தாவிட முடியாது என்றால் உனக்கென்ன வாழ்கிறதாம்? ஒரு கோட்டுக்கு அப்பால் கண் சுருட்டும் நட்சத்திர சீமாட்டிகளை கை நீட்டி தொட முடியாது உன்னாலும். நானும் கைதி, நீயும் கைதி. ராமாயணத்தில் ஒரு கர்ண பரம்பரை கதை உண்டு. ராமர் சீதையை தேடி அலைந்து கொண்டிருந்த போது எங்கள் திருவாரூருக்கு பக்கத்திலே வந்தாராம். அப்படி வந்தபோது அவரை வணங்கி ஒரு குருவி எனக்கு ஒரு வரம் வேண்டும் என கேட்டதாம். என்ன வரம் என்று ராமன் கேட்டபோது, நான் ராமேஸ்வரம் செல்ல வேண்டும் என்று அந்த குருவி கேட்டதாம். குருவியினுடைய சிறகு மிக சிறியவை, ராமேஸ்வரமும் தொலைவில் இருக்கிறது.
தொலைவில் இருக்கிற ஊர், அவ்வளவு தூரம் உன்னால் பறந்து செல்ல முடியாது. எனவே குருவியே உனக்காக இங்கே ஒரு ராமேஸ்வரத்தை உண்டாக்குகிறேன் என்று தன்னுடைய கம் அம்பின் முளையால் அங்கேயே கோடு போட்டு ஒரு சிறிய குளத்தை உண்டாக்கி இதிலே குளித்தால் உனக்கு புண்ணியம் கிடைக்கும் என்றார். குருவியும் ராமருடைய பேச்சை கேட்டு அவனுடைய அம்பால் வரையப்பட்ட இடத்தில் அந்த குளத்தில் குளித்து புண்ணியம் பெற்றதாக கதை. இப்போதும் அந்த ஊருக்கு குருவி ராமேஸ்வரம் என்று பெயர். ராமேஸ்வரம் போக முடியாத எனக்கு நீங்கள் இங்கேயே ஒரு ராமேஸ்வரத்தை காட்டி உலக தமிழ் மாநாட்டுக்கு செல்ல முடியாவிட்டாலும் அங்கே நான் செல்வதற்கேற்ற தன்மான உணர்வுகள் அடைக்கப்பட்டது என்கிற காரணத்தினால் குருவிக்கு ராமேஸ்வரத்தை ராமன் உருவாக்கி தந்ததை போல உனக்கும் ஒரு உலக தமிழ் மாநாட்டை உருவாக்கி இருக்கிறோம் என்று உங்களுடைய பாசம் பொழிகின்ற இதயத்தின் சார்பாக இந்த உலக தமிழ் மாநாடு என்று நீங்கள் சொன்னீர்கள் என்று ஒரு உலக தமிழ் மாநாட்டுக்கு செல்ல முடியாத நேரத்திலே தமிழகத்திலேயே ஒரு உலக தமிழ் மாநாடை நடத்தி காட்டியதை பற்றி பேசுகிறார் கலைஞர். பெண்களுக்கு ஏன் மீசை தாடி இல்லை? அதற்கும் புராணத்திலே ஒரு கதை உண்டு. ஒரு ரிஷி இருந்தார் தேவலோகத்தில். அந்த ரிஷிக்கு பூலோகத்தை சுற்றி பார்க்க வேண்டும் என்று ஆசை. தனியாக சென்றால் உல்லாசமாக இருக்கிறது என்று தன்னுடைய துணைவியையும் அழைத்தார். துணைவியார், பருவமடைந்த மங்கை நமக்கு இருக்கிறாள், அவளை தேவலோகத்தில் தனியாக விட்டுவிட்டு போனால் என்ன ஆவது, எனவே நான் வரவில்லை என்று சொன்னான். இல்லை இல்லை, நீயும் வர வேண்டும், நாம் பருவமடைந்த பெண்ணை பத்திரமான இடத்தில் விட்டுவிட்டு போகலாம் என்று சொன்னார். யாரிடத்திலே பருவ பெண்ணை ஒப்படைத்து விட்டு போகலாம் என்று யோசித்தார்கள். சில சிவனிடத்தில் விட்டு செல்லலாமா? உடனே அவருக்கு ஆராய்ச்சி. அவர் பக்கத்திலேயே பார்வதியும் தலையிலே கங்கையும் வைத்திருப்பவராயிற்றே. இந்த இருவரும் போதாமல் தாருகாவன ரிஷி பத்தினிகளை எல்லாம் கற்பழித்ததாக கதைகள் இருக்கிறதே, அவரை நம்பி நம்முடைய பருவச்சீட்டை எப்படி விட்டு செல்வது? இந்த கேள்வி என்ற காரணத்தால் சிவனை கை கழுவினார்கள். விஷ்ணுவிடம் விட்டு செல்லலாமா என்று எண்ணினார். அவன் பாமா ருக்மிணி போதாமல் ஆயிரக்கணக்கான கோபி ஸ்திரீகளோடும் விளையாடி அந்த விளையாட்டுக்காரன் மனைவியான அடுத்த வீட்டுக்காரன் மனைவியான ராதையிடமும் விளையாடியவனாயிற்றே, எனவே அவளிடத்தில் எப்படி விட்டு செல்வது என்று ஐயப்பாடு ஏற்பட்டது. அவளையும் கை கழுவினார்கள். சரி, இந்திரனிடம் விட்டு செல்லலாமா எனவுடன் சரிதான் போங்கள், அவரிடத்தலா அவர் ரிஷிபித்னி அகலியையே கற்பழித்து அவருடைய உடம்பெல்லாம் ஆயிரம் கண்கள் புண்கள் என்கிற அளவுக்கு கடும் கோபத்திற்கு ஆளானவராயிற்றே, அவரிடமா என்று பத்தினி கேட்டார். கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்தார்கள். யமனிடத்திலே விட்டு செல்லலாம் என்றும் அவன்தான் தர்மராஜன் நல்லவன், அவனிடத்திலே விட்டு செல்லலாம் என்ற முடிவுக்கு வந்து யமனிடத்திலே அந்த பெண்ணை ஒப்படைத்து விட்டு ரிஷி ரிஷிபத்தினியும் பூலோகத்திற்கு புறப்பட்டார்கள். யமன் ஒரு தரம் தன்னுடைய அரண்மனையிலிருந்து அந்த பெண்ணை பார்த்தான். தர்மராஜன் அல்லவா, அவனுக்கு சபலம் தட்டியது. எனவே அந்த பெண்ணிடம் என்னுடைய ஆசையை வெளியிட்டான். யமன் அவளும் ஆசையை வெளிவிடுவன் என்ன ஆயிற்றே என்ற காரணத்தினால் சம்மதித்தான். இருவருக்குமே நட்புமையாயிற்று. இந்த நட்புக்கிடையே யமனுக்கு ஒரு சந்தேகம், தான் செய்கிற காரியம் யாருக்காவது தெரிந்துவிட்டால் என்னாவது என்பதற்காக யமன் பகல் நேரத்தில் எல்லாம் அந்த பெண்ணை தன்னுடன் வயிற்றிலே போட்டு விழுங்கி விடுவது, இரவு நேரத்தில் மாத்திரம் தன்னுடைய பள்ளி அறைக்கு வெளியே சென்று வெளியே தூக்குவது, பிறகு இருவரும் பள்ளி அறையிலே இன்பமாக இருப்பது. இது நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக நடைபெற்று வருகின்றது யமலோகத்து காதல் காட்சி. ஒரு நாள் குளிப்பதற்காக நீரோடிக்கு செல்கிறான் யமன். குளிக்கும் நேரத்தில் வயிற்றுக்குள்ளே மப்பும் மந்தாரமாக இருக்கக்கூடாது அல்லவா? எனவே பக்கத்தில் பளிங்கு மண்டபத்தில் அந்த பெண்ணை தூக்கி உட்கார வைத்துவிட்டு இங்கேயே இரு, குளித்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போய் குளிக்கிறான். அந்த நேரத்தில் அந்த பக்கமாக அக்னி பகவான் வருகிறான். வந்தவன் பளிங்கு மண்டபத்தில் இருக்கிற பாவையை பார்த்து பாவையை பார்த்து விடுகிறான். உடனடியாக அவனுக்கு காதல் ஏற்படுகிறது. அவனும் அவளும் சம்மதித்து விடுகிறாள். மேலே கதையை நாளை பார்க்கலாம். கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் ஓங்குக. உங்களிடமிருந்து பிரியா விடை கூறி விடைபெறுவது உங்கள் உடன்பிறப்பு வைதாராமூர்த்தி. நன்றி, வணக்கம்.